இன்று பெரியசனி, அமைதியான சனி. ஆண்டவர் சிலுவையில் உயிர்நீத்த பிறகு உலகம் அமைதியில் மூழ்கியது. உலகத்தையே படைத்தவருக்கு பிறப்பதற்கே இடம் கிடைக்காமல் மாட்டுத் தொழுவத்தில் பிறந்தார். இறந்ததும் அடக்கம் செய்ய இன்னொருவரின் கல்லறை. அந்த கல்லறையில் அமைதியாக தூங்கினாரா அல்லது நீதிமான்களை மீட்க நரகத்திற்கு சென்றாரா? எல்லா இடங்களிலும் ஆதிக்கம் செலுத்தும் நம் ஆண்டவர் வாழும் உயிர்களுக்கும் மறைந்தவர்களுக்கும் மீட்பர். தன்னை கொலை குற்றத்திற்கு ஆளாக்கியவர்களை மன்னித்து அவர்கள் அறியாமல் செய்கிறார்கள் என்றார். தன்னோடு சிலுவையில் அறையப்பட்ட கள்வனுக்கே வான்வீட்டு அங்கீகாரம். தன் தாயை அன்பான சீடரிடம் ஒப்படைத்தார். இறக்கும் தருவாயிலும் எவ்வளவு கனிவு! அவர் வந்த நோக்கங்கள் நிறைவேறிய பிறகு எல்லாம் நிறைவேறியது என்று கூறி தலை சாய்த்து ஆவியை ஒப்படைத்தார். இந்த ஆண்டவர் இன்று நம்மை நோக்கி, உம் பாவங்களை உணர்ந்திருப்பாயா என கேட்கிறார்.